ஸோ வணக்கம் GS fam, all new Epic Swift மாடலோட இன்றைக்கி இருக்கிறோம். நம்ம கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி VXi variant தான் இருக்குது. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தது புது ஸ்விஃப்ட். ஸோ என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க, இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங் ரீதியாக என்னென்ன விஷயங்கள் வந்து புதுசாக பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து ஃபோக்கஸ் பண்ணி தான் எடுத்துகிட்டு போக போகிறோம். நம்ம கிட்ட இருக்கிறது வந்து VXIல ஒரு ஒயிட் கலர் வேரியன்ட் தான் நம்ம கையில் இருக்குது. இதோட ஆன் ரோட் ப்ரைஸிங் அப்படின்றத வந்து நான் கீழே காமிக்கிறேன். உங்களுக்கு எக்ஷோரூம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பேஸ் மாடல் வந்து 6.49ல ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு டாப் அண்ட் மாடல் வந்து 9.64 வரைக்குமே போகுதுங்க. இந்த VXI மாடலோட ஆன் ரோட் ப்ரைஸ் என்ன அப்படின்றது வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் இப்போ வந்து பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே ஃபர்தராக போய் இந்த VXI variant தான் உங்களுக்கான வேரியண்ட்டாக இல்லையா அப்படின்ற புரிதலாக எடுத்துக்கொள்ளலாம். வீடியோக்குள்ளே ஃபர்தராக போகிறதுக்கு முன்னாடி நம்ம GS Auto Motives சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது எங்களுக்கு ஒரு மேசிவான ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். இன்னைக்கு நமக்கு இந்த மாருதி ஸ்விஃப்ட்டை ரிவ்யூக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ண ஸ்ரீ சிட்டி மாருதி ஈரோட் டீலர்ஷிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஷவுட் அவுட் கொடுத்துடலாம். அவங்க தான் த்ரூ அவுட் நமக்கு இனி மாருதி நிறுவன கார்களை ரிவ்யூ பண்ணுற சப்போர்ட் பண்ண போகிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் மாருதி நிறுவன கார்களை புக் செய்யணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பரை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு பெட்டரான ஒரு சப்போர்ட் கிடைக்கும். இப்போ எப்போவுமே ஒரு வாகனத்தோட சேஃப்டி அதை பிரதானமாக பார்த்துட்டு தான் மற்ற விஷயங்களை பற்றி பார்ப்போம். மாருதி ஸ்விஃப்ட் சேஃப்டி நிறைய பேர் கேட்கறது இம்ப்ரூவ்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி இம்ப்ரூவ்மெண்ட் நடந்திருக்கு. உங்களுக்கு வந்து ஸ்டாண்டர்டாக இப்போ 6 air bags, electronic stability program இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து வந்திருக்காங்க. ஸ்ட்ரக்சரல் வைஸும் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி அவங்களோட லான்ச் ஈவெண்ட்ல என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா உங்களுக்கு 45% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை ஸ்ட்ரென்த் ஸ்டீல் வந்து பயன்படுத்தியிருக்கிறதாகவும் அல்ட்ரா ஹை ஸ்ட்ரென்த் ஸ்டீல் வந்து பார்த்தீங்கன்னா 20% பயன்படுத்தியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ரக்சரை வந்து இன்னும் பெட்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ சாசி வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஒரு பெட்டரான கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங் நீங்கள் கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம். இந்த வாகனம் பாரத் என்கேப்குள்ளே போகும்னு நம்புறேன். பார்ப்போம், ரிசல்ட் வந்தால் நமக்கு தெரிய வரும். பட் ஸ்ட்ரக்சரல் வைஸ் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது வந்து மாருதி அவங்களோட லான்ச் இவெண்ட்லேயே வந்து அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. கர்வ் வெயிட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 905லேருந்து உங்களுக்கு 925 கிலோகிராம் வருது. ஒரு 20 கிலோகிராம் ப்ரீவியஸ் ஜெனை காட்டிலும் ஒரு 20 கிலோகிராம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தட்டி பார்த்தெல்லாம் பில்ட் குவாலிட்டி சொல்கிறாங்க. இந்த தட்டுறதுல வந்து பில்ட் குவாலிட்டி ஆக்சுவலாக இல்லை. உள்ளே இருக்கக்கூடிய சாசியில் உள்ளே இருக்கக்கூடிய A pillar, B pillar, C பில்லராக இருக்கட்டும், அதோட டென்சைல் ஸ்ட்ரென்த்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாகனத்தோட பில்ட் குவாலிட்டி இருக்குது. ஸோ போனட்டை வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லிஃப்ட் பண்ணி பார்த்துடலாம். போனட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் வெயிட் ஃபீல் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா ஸ்லைட்லி ஒரு பெட்டர்மெண்ட் நம்மளால் பார்க்க முடியுது. All new Z12E 3 cylinder, 3 cylinder, 3 cylinder, 3 cylinder. நிறையா பேர் வந்து ஏன் இது 3 சிலிண்டர் மாற்றுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான காரணம் நிறையா இருக்குது. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாகனத்தில் வந்து ஸ்ட்ராங் ஹைப்ரிட், அதாவது சீரிஸ் ஹைப்ரிட் தொழில்நுட்பம் கொண்ட வாகனமும் வரப்போகுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜின் தான் பேர் பண்ணி கொடுக்க போகிறாங்க. இன்னொன்று, இந்த வாகனத்தில் ஆல்ரெடி இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த K12 series engine பார்த்துட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, அதுக்கு இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா 10% வந்து இம்ப்ரூவ்ட் ஆக்சலரேஷன் இருப்பதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லோ அண்ட் டார்க் டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா 3.5% இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
கார்பன் ஃபுட் பிரிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 12% வந்து பழைய என்ஜினை காட்டிலும் இதில் வந்து 12% வந்து கார்பன் ஃபுட் பிரிண்ட்டை குறைச்சிருக்காங்க. ஸோ பவர் ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 80.48 bhp பவருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 5700 RPMல கிடைக்குது. வெரஸ் இதுவே நீங்கள் டார்க் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 111.7 NMங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 4300 RPM கிட்ட வந்து வரும்போது அந்த பேண்ட் வித்தில் கிடைக்குது. லோ அண்ட் டார்க் டெலிவரி பெட்டராக இருந்தால் உங்களுக்கு சிட்டியில் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதால அதை வந்து பிரதானமாக பண்ணியிருக்காங்க. என்ஜின் ரிஃபைண்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், ஸோ that உங்களுக்கு நாய்ஸ் தெரியும். என்ஜின் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா டிப்பிக்கலாக உங்களுக்கு அந்த 3 சிலிண்டரோட நேச்சர் தான். ஸ்லைட்டான வைப்ரேஷன் ஃபீல் பண்ண முடியுது. பட் சவுண்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். டிரைவ் பண்ண. ஸோ என்ஜினோட ரேவ் வந்து பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரிஃபைண்டாக தாங்க ஃபீல் ஆகுது. நாய்ஸியாக அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நல்லா ஹைட்ராலிக் ஸ்ட்ரெச் கொடுத்து மவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கேபின்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து கண்டெயின் பண்ண முடியும் இந்த மாதிரி ஹைட்ராலிக் ஸ்ட்ரெச் இருக்கிறப்போ. ஸோ மைலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா 14% இம்ப்ரூவ்மெண்ட் நடந்திருக்கு. உங்களுக்கு ஏஎம்டி வாகனம்லாம் போகிறப்ப உங்களுக்கு 25.75 kmpலங்க. எப்படி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னே தெரியல. 25.75 kmpl கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் மேனுவல் போகிறீங்கன்னா 24.8 kmpl கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஃபியூல் எஃபிஷியன்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மாருதியோட யூஎஸ்பி அப்பவும் இருக்கும். அதை வந்து திரும்பவும் இந்த மாருதி ஸ்விஃப்டில் வந்து அவங்க எடுத்து வந்திருக்காங்க. நல்ல விஷயம் தான். ஸோ கூடிய சீக்கிரம் இந்த வாகனம் டிரைவ் பண்ணுறோம். டிரைவ் பண்ணுறப்ப வந்து இந்த என்ஜின் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத நான் சொல்கிறேன். இன்சுலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்துருக்காங்க. கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி இப்போ கம்ப்ளீட்லி சீல் பண்ணி தான் எடுத்து வந்திருக்காங்க. ஸோ நல்ல விஷயம், பாராட்டக்கூடிய விஷயம் தான். லைனருக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்சீல் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்குமோ அப்படின்றத ஃபீலுங்க. என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட் பீம் இருக்குது. அந்த பீமுக்கும் என்ஜினுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கேப் இருக்குது. ஸோ ஒரு குட்டியான என்ஜின் தான். ஓட்டி பார்த்தோம்னா தான் உண்மையாக இது எப்படி இருக்குது அப்படின்றது தெரிய வரும். ஸோ என்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் அவ்வளோதாங்க. க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணுறேன். ஸ்லைட்டாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இந்த பானட்டோட ஹெஃப்டில் நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. ஸோ வாகனத்தோட தோற்றம் அப்படின்னு பார்க்குறப்ப ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லாம்ப்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு ஹாலஜன் ப்ரொஜெக்டர் செட்டப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலஜன் பல்பில் இருக்குது. அதே மாதிரி அந்த செட் லேம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலஜன் பல்பு தான் கொடுத்துருக்காங்க. கீழே இங்கே ஃபாக் லேம்ப் கிடைக்கல. நீங்கள் டாப் அண்ட் மாடல் போகிறீங்கன்னா உங்களுக்கு ஃபாக் லேம்ப்ஸுமே ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறாங்க. சென்டரில் கிரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நல்லா ஒய்டாக எடுத்து போயிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு ஸ்போர்ட்டியான ஒரு ஸ்டாண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் பார்க்குறப்ப நமக்கு தெரிய வருது. பியானோ பிளாக்ல ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா மினிமலான ஒரு ஏர்டேம் கிடைக்குது.
இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் பிளாஸ்டிக்கில் ABS பிளாஸ்டிக்கில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸ்கிட் பிளேட் பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 163 mm இருக்குதுங்க. ஸோ சென்டரில் வந்து சுசுக்கியோட பேட்சிங் கிடைக்குது. ஸோ ஓவரால் ஃப்ரண்ட் ஸ்டாண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு ஸ்போர்ட்டியான ஒரு ஃபீலில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வாகனத்தோட சைட் ப்ரொஃபைல் அப்படின்னு பார்க்குறப்ப எப்பவுமே பேனல் கேப்ஸை பற்றி பேசுவோம். ப்ரீவியஸ் ஜென் மாருதி கார்ஸ் மாதிரி இல்லை, பேனல் கேப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஈவனாக மேட்ச் பண்ணி எடுத்து வந்திருக்காங்க. டயர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப இங்கே வந்து எம்ஆர்எஃப்ல எக்கோ ட்ரெட் யூனிட் கொடுத்துருக்காங்க. ப்ரொஃபைல் அப்படின்னு பார்க்குறப்போ 165/80 R14 units தாங்க கொடுத்துருக்காங்க. ஸ்பீட் ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா 85 டீங்க. ஸோ ஒரு ஸ்டீல் வீல்ஸ் தான் கிடைக்குது, வீல் கப்ஸ் கிடைக்கும் கண்டிப்பாக. ஃப்ரண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான ஒரு பிளாஸ்டிக் லைனர் கொடுத்துருக்காங்க. ரியரில் லைனர் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்குறேன். ரியர்லேயும் ப்ராப்பரான ஒரு பிளாஸ்டிக் லைனர் இருக்குங்க. நல்ல விஷயம். NVH வந்து அது பெட்டர் பண்ணி கொடுக்கும். ORVMs அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ORVMs electronically அட்ஜஸ்டபுளாக, அதாவது வந்து ஃபோல்டபுளாக கிடையாதுங்க. பட் உள்ளே இருக்கிற மிரரை வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்கலி அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு வந்து டேர்ன் இண்டிகேட்டர்ஸ் வந்து அழகாக உள்ளே எம்பர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோரோட தட் ஸ்லைட்டான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஃபீல் பண்ண முடியுது. பாடி கலரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா டோர் ஹேண்டில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ரெக்வஸ்ட் சென்சார் வந்து பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் மாடலில் ரெண்டு பக்கமே கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல விஷயம் தான். அப்படியே பின்னாடி வந்தோம்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சி பில்லரில் சொன்ன ஒரு விஷயம், இப்படி சாஞ்சு உட்காரும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து போன ஜென்ரேஷனில் கொஞ்சம் இப்படி வந்திருக்கும், அது கொஞ்சம் பிட் ஆஃப் கிளாஸ்ட்ரோஃபோபிக் ஃபீல் கொடுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து இந்த டைம் கரெக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டோர் ஹேண்டில்ஸ் வந்து இந்த இடத்துல இருந்துச்சு, அதை வந்து இங்கே டிப்பிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் வந்து இங்கே கீழே கொண்டு வந்திருக்காங்க. ஃபியூவல் டேங்க் அப்படின்னு பார்க்கும்போது 37 லிட்டருங்க. பிரேக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட்ல டிஸ்க், ரியர்ல ட்ரம் கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது புது சஸ்பென்ஷன் சிஸ்டம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் மேக்பர்சன் ஸ்ட்ரெட் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டார்ஷன் பீம்ங்க. ஆனால் அந்த சஸ்பென்ஷனோட டேம்பர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வேலை செஞ்சிருக்கோம். ஸோ வந்து ஹேண்ட்லிங் அண்ட் கம்ஃபர்ட் வந்து பேலன்ஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி மாருதி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை டிரைவ்ல நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். எபிக் ஸ்விஃப்டோட ரியர் ப்ரொஃபைல் அப்படின்னு பார்க்குறப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல கம்பல்சரி வந்து இந்த குரோம் ஸ்ட்ரிப் அப்படின்றது வந்து பாரம்பரியமாக நம்ம மக்கள் ஒட்டுவாங்க, அது வரும்னு நினைக்கிறேன். டீஃபாகர் கொடுத்துருக்காங்க. ரியரில் வைப்பர் கிடைக்கல. ஹை மவுண்டட் ஸ்டாப் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆண்டனா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஷாஃபின் கிடையாது, நார்மலாக பேசிக்காக கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டனா தான் கொடுத்துருப்பாங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 4 சென்சார் கிடைக்குதுங்க. எல்இடி டெய்லாம்ப்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு டிசைனில் இருக்குது, செமையாக இருக்குது. நைட் டைம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் லேம்ப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் லேம்ப்பு, அந்த இண்டிகேட்டர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலஜன் பல்ப்ஸ் தான் போட்டிருக்காங்க. பம்பர்ஸோட குவாலிட்டிலாம் பெட்டி டீசெண்டாக இருக்குது. பேனலோட ஃப்ளக்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த டெய்லும் பானட்டும் ஓகேங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா சைட் டோர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேனலோட ஃப்ளக்ஸ் ஸ்டில் இருக்குது. பூட் அப்படின்றத பார்ப்போம். பூட் அப்படின்னு பார்க்குறப்போ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 265 லிட்டர்ஸ் பூட் ஸ்பேஸ் கிடைக்குது. ஓகே, ஒரே நிமிஷங்க. ஸ்பேர் டயரோட ப்ரொஃபைல் என்னன்னு பார்த்துடலாம். உங்களுக்கு ஸ்பேர் டயர் அப்படின்னு பார்க்குறப்போ 165/80 R14ங்க. ஸோ அதான் ஸ்பேர் டயராக கொடுத்துருக்காங்க. 60/40 ஸ்பிளிட் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, 60/40 ஸ்பிளிட்டில் ஒரு பார்சல் ட்ரே கிடைக்குது. ஒரு டீசெண்டான ஒரு பூட் ஸ்பேஸ் அப்படின்ற மாதிரி சொல்லலாங்க. ஸோ ஓவரால் வாகனத்தோட எக்ஸ்டீரியர் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதாங்க. இன்டீரியர் அப்படின்னு வரப்போ இந்த VXI மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா கீ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக உங்களுக்கு மாருதியில் கிடைக்கக்கூடிய அதே டிபிக்கல் கீ தான். டோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேப்ரிக் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு டெக்ஸ்சர்டு பிளாஸ்டிக் தான் போட்டிருக்காங்க, ஹார்ட் பிளாஸ்டிக் தான். ஸ்விட்சஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிப்பிக்கலாக மாருதி நிறுவனத்தில் என்ன கிடைக்குமோ அதே தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு சைடு விண்டோ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா one touch up and down ஃபங்க்ஷனுங்க. Driver side window மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one touch up and down ஃபங்க்ஷனோட கொடுத்துருக்காங்க. Okay fine. Door packets அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம், சின்னதாக நிக்னாஸ் வச்சுக்கலாம், அது மாதிரி தான் இருக்குது. சீட் ஹைட் அட்ஜஸ்டர் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, சீட் ஹைட் அட்ஜஸ்டர் இதில் கிடைக்கவில்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருங்க சாவி எடுத்துக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐடில் ஸ்டார்ட் ஸ்டாப்புக்கான ஒரு பட்டன், ஹெட்லாம்ப் லெவலில் கிடைக்குது. ட்ராக்ஷன் கண்ட்ரோலுக்கும் வந்து இங்கே ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு வச்சிருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாக 5th gen Heartect platform base பண்ணி தான் டெவலப் பண்ணது. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போனட் ஓப்பன் பண்ணுறதுக்கு, ஃபியூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு அதுக்கான சுவிச்சஸ்லாம் இங்கே வந்துருக்குது. டெட் பெடல் ப்ராப்பராக கிடைக்குது. ஏபிசி பெடல்ஸ்க்கான ஸ்பேஸிங்கும் ஓகே தான். சீட் ஃபேப்ரிக்கோட குவாலிட்டி கேட்டிங்கன்னா டீசெண்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸ்டேரிங் பொறுத்த வரைக்கும் டில்ட் அண்ட் டெலஸ்கோபிக் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா டில்ட் மட்டும் கிடைக்குதுங்க, டெலஸ்கோபிக் ஃபங்க்ஷன் இல்லை. ஏசி வென்ஸோட நாப் குவாலிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் அட் it's best அப்படின்ற மாதிரி தான் சொல்ல முடியும். ஓகே, எம்ஐடி கிளஸ்டர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் டிஎஃப்டி ஸ்க்ரீன் கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அனலாக்ல ஸ்பீடோமீட்டர் அண்ட் டாக்கோமீட்டர் இதெல்லாம் தான் இருக்குது. ஸோ இன்டீரியர் அப்படின்னு உள்ளே வந்துட்டோங்க. வெயில் ஒன்றும் முடியலை, ஏசியை போட்டுக்கலாம். ஏசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுவல் ஏசி தான் இங்கே கிடைக்குது. Okay fine. Dashboard அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு கம்ப்ளீட்லி ஒரு பிளாக் டேஷ்போர்ட் லேஅவுட் தான் போயிருக்காங்க. ஒரு மல்டிபிள் லேயர்ஸ் ஆஃப் பேட்டர்ன்ஸ் நம்மளால் பார்க்க முடியுது. சென்டரில் இருக்கிற ஏசி டாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்லி ஃப்ரெஜைலாக ஃபீல் ஆகுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஆடியோ எப்படி இருக்குன்னு கேட்போம். இது வந்து 4 ஸ்பீக்கர் சிஸ்டம்ங்க. டீசெண்டாக இருக்குங்க. ரொம்ப பெட்டர் இல்லை ரொம்ப கீழே அப்படின்னு சொல்ல முடியல, டீசெண்டான ஒரு ஆடியோ அவுட்புட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா Android Auto Apple CarPlay support பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏசி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சில்லர் யூனிட்டாக தான் இருக்குது. ஏசி நாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ராங்ஸ் பலினோட பார்த்த மாதிரி தான். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் சார்ஜர் டாப் அண்ட் மாடலில் கிடைக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளைனாக தான் இருக்குது. ஒரு 12 வோல்ட் சார்ஜர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு USB charger which in turn உங்களுக்கு வந்து இந்த இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமோட கனெக்ட் ஆகும். 2 கப் ஹோல்டர் கிடைக்குது. ஆட்டோ டிம்மிங் IRVM கிடைக்கவில்லை, மேனுவல் IRVM தான் கொடுத்துருக்காங்க. சன்வைசஸ் பொறுத்த வரைக்கும் கோ டிரைவர் சைடுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிரர் கிடைக்குதுங்க. ஸோ க்ளவ் பாக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு டீசென்ட் சைஸில் க்ளவ் பாக்ஸ் கிடைக்குது. டிப்பிக்கலான ஒரு மாருதியில் என்ன கிடைக்குமோ அதே ஹார்ட் பிளாஸ்டிக்ஸ் தான் த்ரூ அவுட் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. இந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெக்ஸ்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ கியர் நாப் உங்களுக்கு டிப்பிக்கலாக மாருதியோட பாரம்பரிய கியர் நாப்பு, ஒரு ஹேண்ட் பிரேக் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா விண்டோஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா பவர் விண்டோஸாக வந்து பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் நமக்கு பேஸ் மாடல் இருந்தே கிடைக்குது. விசிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் அண்ட் கிளியராக இருக்குது. சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உட்காரதுக்கு நல்ல கம்ஃபியாக இருக்குதுங்க. மேலே வந்து கேபின் லேம்ப் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலஜனில் கேபின் லேம்ப் போட்டிருக்காங்க. 6 ஏர் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ராப்பரான 3 point seat belts, but height adjuster கிடைக்கவில்லை. ஸோ ஸ்விஃப்டோட ரியர் சீட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரே ஒரு வாட்டர் பாட்டில், சின்ன வாட்டர் பாட்டில் வைக்க முடியும், டாக்குமெண்ட்ஸ்லாம் வைக்க முடியாது. தட் டீசெண்டாக இருக்குது. பார்ப்போம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹாட் பிளாஸ்டிக்ஸ் தான் த்ரூ அவுட். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டெக்ஸ்சர் மாதிரி தெரியுது. Leg room and knee room அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு leg room and knee room பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும் ஓகேவா இருக்கும். ஹெட் ரூமும் அதே மாதிரி தான் ஓகேவா இருக்குது. டாப் அண்ட் மாடல் போகிறப்ப உங்களுக்கு வந்து ரியரில் ஏசி வென்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டில் அது கிடையாதுங்க. சென்டரில் ஹம் கொஞ்சம் பெரிதாக தான் இருக்குது. இங்கே பார்த்தோம்னா தெரியும், கொஞ்சம் பெரிதான ஒரு ஹம் தான் கொடுத்துருக்காங்க. ப்ராப்பரான 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேசஞ்சருக்கும் கிடைக்குது. ஹெட் ரெஸ்ட் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு 2 பேசஞ்சருக்கு தான் ஹெட் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. கிராப் ஹேண்டில்ஸ் இங்கே கிடைக்குது. இங்கே வந்து சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கேபின் லேம்ப்ஸோ அந்த மாதிரி எந்த விஷயங்களும் இல்லை. ஒரு 4 பேர் கம்ஃபர்டபுளாக உட்கார முடியுங்க. ஸோ அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கேபினோட ஸ்பேஸ் இருக்குது. அண்டர் தை சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓகேங்க, டீசென்ட் எனஃப் ஓகேவா இருக்குது அண்டர் தை சப்போர்ட் பொறுத்த வரைக்கும். ஸோ வேர்டிக்ட், இந்த Maruti Swift VXI வந்து பார்த்தீங்கன்னா 8.63 lakhs கிட்ட ஆன் ரோட் வருதுங்க. நான் ஈரோடு ஆன் ரோட் ப்ரைஸ் தான் சொல்கிறேன். இது ஸ்லைட்லி பிட் வேரி ஆகலாம். இங்க பாருங்க, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா போனட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெட்டீரியல் ஓகேவாக இருக்குது. அதாவது எக்ஸ்டீரியர் ஷீட் மெட்டல், பட் டோர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்லி அந்த பழைய ஸ்விஃப்ட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் பார்ப்போம், ஸ்ட்ரக்சர் பெட்டராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது கிராஷ் டெஸ்ட்டோ இல்லை ரியல் லைஃப் ஆக்சிடென்ட்ஸ் பார்க்குறப்ப தான் தெரிய வரும். But 6 airbags, ABS, EBD, ESP அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து ஸ்டாண்டர்டாக கொடுத்துருக்காங்க. அதுவே பாராட்டக்கூடிய விஷயம் தான். சர்வீஸ் காஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு மாருதி ஸோ டிப்பிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபாயிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6000 ரூபாய் இவ்வளோ தான் சர்வீஸ் காஸ்ட் இருக்கும். பெட்ரோல் தான். ஸோ அதனால் சர்வீஸ் காஸ்ட்லாம் வந்து கூடலாம் இருக்க போகிறது கிடையாது. வாரண்டி அப்படின்னு பார்க்கும்போது 2 வருஷம் 40,000 கிலோமீட்டர் ஸ்டாண்டர்ட் வாரண்டி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா 5 வருஷம் 1 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த Maruti Swift VXi வேரியண்ட்டை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த ஸ்விஃப்டோட புது ஸ்விஃப்டோட அப்கிரேட் வந்து எந்த அளவுக்கு மாருதி பண்ணியிருக்காங்க அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சரி, வீடியோ முடிச்சுக்கலாம். எப்பவுமே சொல்கிறது தான், ரோட்டில் போய் வரப்ப உங்களை நம்பி எப்படி ஒரு குடும்பம் இருக்கோ அதே மாதிரி ரோட்டில் போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற ஒரு குடும்பம் இருக்குது. அதை சதிச்சிட வேணாம். பத்திரமா போய் பத்திரமா வாங்க. டாடா, டேக் கேர், பாய்.